Hi guys, welcome back to my channel. எல்லாத்துக்கும் happy new year 2026. எல்லாருமே இந்த இயரில் அவங்க அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை நல்லபடியாக வந்து ரீச் பண்ணணும் அப்படின்றது my wishes. So இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம நியூ சீரியல் பற்றி அப்டேட் தான் வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட வியூவர்ஸும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டெய்லி முதல்ல மாதிரி வீடியோ ஷேர் பண்ணுங்கன்னு. கண்டிப்பாக இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நியூ இயர் ஸ்பெஷலாக என்ன சீரியல், ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஜீ தமிழ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது நியூ சீரியல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வாகை சூடவா அப்படின்ற டைட்டில். ஸோ ஆல்ரெடி நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம், பவித்ரா வந்து நியூ சீரியல் ஜீ தமிழில் கமெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ யார் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ஸிங் இருந்துச்சு. பட் அன்எக்ஸ்பெக்டடாக 90ஸோட ஃபேவரட் ஹிஃப்ரான் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் நமக்கு ஜீ தமிழில் ஒரு நியூ சீரியல் வரப்போகுது. கண்டிப்பாக அது ப்ரைம் டைம் தான். ஸோ டைம் ஸ்லாட் பற்றின அப்டேட் வந்து அப்கமிங்கில் நான் ஷேர் பண்ணுறேன். டைம் ஸ்லாட் குட்டாக கொடுத்தா டிஆர்பி ரேட்டிங் நல்ல ஒரு ரீச் அண்ட் ரெஸ்பான்ஸோட கிடைக்கும். ஸோ சீரியலோட ஸ்டோரி அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோயின் வந்து பொறுப்பாக இருக்காங்க, ஹீரோ வந்து பொறுப்பு இல்லாமல் இருக்காங்க. ஸோ ஹீரோவை யார் திருத்த வருவா? நம்ம ஹீரோயின் தான். ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வந்து பேரோட சீரியல் வந்து வரப்போகுது. ஸோ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. சீரியலுக்குமே நிறையா பேர் குட் கமெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சீரியலுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.